ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ தமிழ் வந்து நியூ சிலபஸ் மாற்றினாங்கல்ல, அதில் இருக்க அலகு மூணு எழுதும் திறன் கீழே வர மரபு தமிழ் தான் பார்க்க போகிறோம். அந்த மரபு தமிழ் கீழே வந்துட்டு நமக்கு ஒலி மரபு, அப்புறம் திணை மரபு நிறையா கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கோம்ல அந்த டாபிக் ரிலேட்டடாக அதில் இருக்க நியூ புக்லேயும் ஓல்ட் புக்லேயும் இருக்கிற மரபு சொற்கள் தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விலங்குகளின் இளமை பெயர்கள் பார்க்க போகிறோம். அணிலோட இளமை பெயர் என்ன அப்படின்னா அணிற்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அணிலோட இளமை பெயர் என்னென்னா அணிற்பிள்ளை. நம்ம நார்மலாக அணில் குஞ்சுன்னு சொல்லுவோம், ஆனால் அது தப்பு. அணிலுக்கு பிள்ளை தான் வரும், சரியா? அதே மாதிரி கீரிக்கும் பிள்ளை, கீரி பிள்ளை, ஓகேயா? சிங்கம் பார்த்தோம் அப்படின்னா சிங்கம் குருளை வருது. புலிக்கு பார்த்தோம் அப்படின்னா பரல், புலி பரல் வருது, ஓகேயா? அப்புறம் கன்று, கன்று எது எதுக்கு வருது அப்படின்னா யானைக்கும் கன்று தான் வருது, மானுக்கும் கன்று தான் வருது, எருமைக்கும் கன்று, அதே மாதிரி பசுக்கும் என்னதான் வரும், கன்று தான் வரும், ஓகேயா? அப்புறம் குட்டி பார்த்தோம் அப்படின்னா குதிரைக்கு குட்டி வரும். அதே மாதிரி நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டு ஆட்டுக்கும் வந்துட்டு குட்டி தான் வரும், குரங்குக்கும் குட்டி தான் வரும், கழுதைக்கும் குட்டி, பன்றிக்கும் குட்டி, எலிக்கும் குட்டி, சரியா? குட்டி தான் வந்து மேக்ஸிமம் வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விலங்குகளோட வாழ்விடம், அதாவது வாழ்கிற இடம் இருக்கும்ல அதுதான். ஆட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா பட்டின்னு சொல்கிறாங்க. ஆடு ஆடு எல்லாமே வாழக்கூடிய இடத்த வந்து பட்டின்னு சொல்கிறாங்க, ஆட்டுப்பட்டி. அதே மாதிரி குதிரை வாழக்கூடிய இடத்த வந்து குதிரை கொட்டில்னு சொல்கிறாங்க, ஓகேயா? நமக்கு தெரியும் கோழியை வந்து கோழி பண்ணை, கோழி வாழக்கூடிய இடத்த வந்து கோழி பண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாடு வாழக்கூடிய இடத்த மாட்டு தொழுவம் அப்படின்னு சொல்கிறாங்க. யானை வாழக்கூடிய இடத்த வந்து யானை கூடம், சரியா, கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாத்து வாழக்கூடிய இடத்த வாத்து பண்ணை, கோழியும் வாத்து ரெண்டுமே வந்துட்டு பண்ணை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு, அதாவது கத்துற சவுண்டு இருக்கும்ல அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ ஆந்தை, ஆந்தை என்ன பண்ணும் அப்படின்னா ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். கழுதை பார்த்தோம் அப்படின்னா கத்தும், ஓகேயா? கழுதை வந்துட்டு கத்தும். நார்மலாக நம்ம கதிரை கணைக்கும்னு சொல்லுவாங்க, அது தப்பு. குதிரை தான் வந்துட்டு கனைக்கும், ஓகேயா? குதிரை தான் வந்துட்டு கனைக்கும், கழுதை வந்து கத்த தான் செய்யும், சரியா? அடுத்து வந்து காக்கா, காக்கை வந்துட்டு என்ன கரையும். கிளி பார்த்தோன்னா கொஞ்சம் செய்யும், பேசவும் செய்யும், சரியா? கிளி கொஞ்சம் பேசும். குயில் பார்த்தோம் அப்படின்னா குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும். சிங்கம் என்ன பண்ணும், முழங்கும். சிங்கம் முழங்கவும் செய்யும், கர்ஜி கர்ஜிக்கவும் செய்யும், சரியா? சிங்கம் வந்து முழங்கவும் செய்யும், கர்ஜிக்கவும் செய்யும். நரி பார்த்தோம் அப்படின்னா நரி ஊளையிடும்.
புலி என்ன பண்ணும்? உரும்பும். அதே மாதிரி புலி மாதிரி பன்றி இருக்குல்ல, பன்றியும் வந்துட்டு உரும்ப தான் செய்யும். ஓகேயா? பன்றி என்ன பண்ணுன்னு கேட்டாலும் அதுவும் உரும்ப தான் செய்யும். மயில் பார்த்தோம் அப்படின்னா அகவும், யானை வந்துட்டு பிளிரும். ஓகேயா? இப்போ என்ன பண்ண பார்க்குறோன்னா தாவரத்தோட உருபு பெயர்கள். இப்போ ஈச்சு, ஈச்சோட ஈச்சோட இலை இருக்குல்ல, அது என்ன சொல்வோம்னா ஈச்ச ஓலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஈச்ச ஓலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சோளம், சோளத்தை வந்துட்டு தட்டைன்னு சொல்கிறாங்க, சோளத்தட்டைன்னு சொல்கிறாங்க. மாவோட இலையை மாவிலைன்னு தான் சொல்கிறாங்க. வேப்ப இலைன்னு சொல்லுவோம், அது தப்பு. ஆக்சுவலாக வேப்ப தழை அப்படின்னு தான் சொல்லணும். வேப்பம் வந்துட்டு இலை கிடையாது, வேப்பம் தலைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேயா? அதே மாதிரி தாழை, தாழைக்கு மடல் அப்படின்னு சொல்கிறாங்க, தாழை மடல்னு சொல்கிறாங்க. தென்னை ஓலைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? தென்னை ஓலை. அதே மாதிரி மூங்கில், மூங்கிலையும் இலைன்னு தான் சொல்கிறாங்க. ஓகேயா? மூங்கில் இலை. கமுகு, கமுகுனா என்ன? பாக்கு, பாக்கோட இதை வந்து கூந்தல்னு சொல்கிறாங்க, கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பனை, பனை ஓலைன்னு சொல்கிறாங்க. பலா இருக்குல்ல, பலாவோடது இலைன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வாழை இலைன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து வந்து நெற்றால், நெற்றால் அப்படின்னா நெல் இருக்குல்ல, நெல்லோட தாள், நெல்லோடதை தாள்னு சொல்வோம். அதே மாதிரி திணை இருக்குது பார்த்தீங்களா, திணையோடதையும் வந்து என்ன தான் சொல்லுவாங்க? தாளுன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு சொல்லினை திணையும் வந்துட்டு தாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெல்லையும் வந்துட்டு தாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேயா? இப்போ வந்துட்டு தாவரம் உருபு பெயர்கள் பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோன்னா காய்கள் இருக்குல்ல, அதோட இளநிலை, இளநிலை தான் பார்க்க போகிறோம். அப்போ வந்து அவரை, இந்த அவரையோட அவைய அவரையோடத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிஞ்சு, அவரை பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. மாம்பழம், மா வந்துட்டு வடு அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கையோடதையும் பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, முருங்கை பிஞ்சுன்னு சொல்கிறாங்க. தென்னை தென்னை மரம் இருக்குல்ல, தென்னையோடத குட்டியை வந்து தென்னங்குரும்பைன்னு சொல்கிறாங்க. வாழையோடதை வந்து கச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளரியோடதை பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? அவரைக்கும் பிஞ்சு வருது, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு வருது. வாழைக்கு கச்சல்னு சொல்கிறாங்க, மாக்கு வடுன்னு சொல்கிறாங்க, தென்னங்குரும்பைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எள் இருக்குல்ல, எள்ளோட இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கவ்வைன்னு சொல்லுவாங்க. ஓகேயா? எள்ளோட குட்டியை வந்துட்டு கவ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன பண்ணுறோன்னா செடி கொடியோட தொகுப்பு, அதாவது மொத்தமாக அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஆல ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரம் மொத்தமாக இருந்தால் ஆலக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? அதே மாதிரி கம்பு, கம்போட இதை வந்து கம்பங்கொல்லன்னு சொல்கிறாங்க. பனன் பனை பனைமரம் இதை வந்து பனந்தோப்புன்னு சொல்கிறாங்க. சவுக்கும் அதே மாதிரி தோப்புன்னு வரும். சோளம் கொல்லைன்னு வரும். ஓகேயா? அதே மாதிரி பலா தோப்பு, தென்னையும் வந்து தோப்பு. நம்ம தேயிலையை வந்துட்டு தோட்டம்னு சொல்கிறாங்க, பூவையும் தோட்டம்னு சொல்கிறாங்க. ஓகேயா? தோப்பு எது எதுக்கு வருதுன்னா பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு வருது, தென்னந்தோப்பு வருது, அப்புறம் பலாத்தோப்பு, நாலு தோப்பு வரும். அதே மாதிரி கொல்லை வந்துட்டு கம்பங்கொல்லை, சோளங்கொல்லை வருது. ஓகேயா? அதே மாதிரி தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம் வருது. அடுத்து என்ன பார்க்குறோன்னா நம்ம பொருளோட தொகுப்பு. இப்போ வந்துட்டு விலங்கு வந்துட்டு வாழும் இடம் தனியாக பார்த்தோம். அதே மாதிரி அதோட தொகுப்பு. இப்போ ஆடு இருக்குல்ல, அது மொத்தமாக இருந்தால் ஆட்டு மந்தைன்னு சொல்லுவாங்க. சரியா? திராட்சை மொத்தமாக இருந்தால் கொலை, திராட்சை கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு மொத்தமாக இருந்தாலும் மாட்டு மந்தை. இதே கல் மொத்தமாக இருந்தால் கற்குவியல்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலங்காடுன்னு சொல்கிறாங்க. யானை மொத்தமாக இருந்தால் யானை கூட்டம்னு சொல்கிறாங்க. யானை இதே வாழ்கிற இடத்த என்ன சொல்லுவாங்க? யானை கூடம்னு சொல்லுவாங்க. சரியா? யானை வந்துட்டு வாழ்கிற இடத்த கூடம்னு சொல்லுவாங்க. அது மொத்தமாக இருந்தால் கூட்டம்னு சொல்லுவாங்க. இதே சாவியை வந்துட்டு கொத்துன்னு சொல்லுவாங்க. பசு வந்துட்டு பசு நிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வைக்கோற் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? மாட்டு மந்தைன்னு சொல்கிறாங்க, பசு நிறைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா வினை மரபு பார்க்க போகிறோம். பொருளுக்கேற்ற வினை மரபு. வினை மரபு என்ன? ஃபஸ்ட்டு வந்துட்டு சோறு. சோறு வந்துட்டு உண், சோறு உண்ணுன்னு சொல்கிறாங்க. பழம் தின்னு, ரெண்டு சுழியின் பழம் தின்னுன்னு வரும். சரியா? கோலம் இடு அப்படின்னு சொல்லுவாங்க. தீ மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீரை குடின்னு சொல்லுவாங்க. பாலை பருகு, பால் இங்கே இருக்குது, பால் பருகுன்னு சொல்லுவாங்க. நீர் குடி, பால் பருகு. பாட்டு பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தயிர் கடை, படம் வந்துட்டு வரை, கவிதை இயற்றுன்னு வரும், விளக்க ஏற்றுன்னு வரும், கூரை வெய்யின்னு வரும். ஓகேயா? இது வந்துட்டு அடுத்து அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து மரபு சொற்கள் தான். இது பழைய புக்கில் உள்ளது தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு தாவரத்தோட இளமை பெயர்கள், இளமை மரபு பார்க்கலாம். சரியா? அங்கே பார்த்தோம்ல அதே தான் இருக்குது பாருங்கள். அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரியும் பிஞ்சு, தென்னங்குரும்பைன்னு சொல்லுவோம், வாழையை கச்சல்னு சொல்லுவோம், மாவை வடுன்னு சொல்லுவோம். ஓகேயா? அடுத்து விலங்குகளின் இளமை மரபு. இப்போ குருவி குஞ்சுன்னு சொல்லுவோம், கழுதையை குட்டின்னு சொல்லுவோம், மானோடத கன்று, மான் கன்று, சிங்கம் குருளைன்னு சொல்லுவோம், கோழியை குஞ்சுன்னு சொல்லுவோம், எருமையை கன்றுன்னு சொல்லுவோம், நாயை குட்டி அப்படி நாய்க்குட்டின்னு சொல்கிறாங்க, புலி பரல்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரி பிள்ளை. பிள்ளை இன்னொன்றுக்கு என்ன வரும்? அணிலுக்கு வரும், அணில் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்துட்டு ஒளிமரபு. ஒளிமரபு அதாவது கத்துற சவுண்டு. குயில் என்ன பண்ணும்? குயில் வந்துட்டு கூவும்.
அதே மாதிரி கிளி கொஞ்சம் பேசவும் செய்யும். புலி கொஞ்சம் பேசும் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். ஓகேயா? அடுத்து சிங்கம் வந்துட்டு முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை தான் கனைக்கும், கழுதை என்ன பண்ணும்? கழுதை வந்து கத்தும். ஓகேயா? யானை பிளிரும். அடுத்து வினை மரபு சொற்கள். அப்பம் என்ன பண்ணுவாங்க? அப்பம் தின் அப்படின்னு வரும், நெல் தூற்றுன்னு வரும், நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, இலை வந்துட்டு பறி, களையும் பறி. ஓகேயா? பழம் தின்னு, அப்பமும் தின்னு, மலர் கொய், மலர் வந்துட்டு கொய்ன்னு வரும். ஓகேயா? அடுத்து ஒளி மரபு. ஆடு என்ன பண்ணும்? ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா அழப்பும், குரங்கு வந்துட்டு அழப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உரும்பும், பூனை சீரும். பூனை மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா பாம்பும் வந்துட்டு சீரும். ஓகேயா? பாம்பும் சீரும், புலி பூனையும் சீரும், பாம்பும் சீரும். ஓகேயா? யானை வந்துட்டு பிளிரும், எலி என்ன பண்ணும்? கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் வந்துட்டு கரையும், கிளி பேசும், கொஞ்சும் ரெண்டுமே வரும், குயில் கூவும், கூகை குளறும், கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுங்கும், மயில் அகவும், வண்டு முரளும். ஓகேயா? வேற என்ன இருக்குது? அடுத்து வந்து வினை மரபு. வினை மரபு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அம்பு. அம்பு வந்துட்டு அம்பு என்ன பண்ணுவாங்க? எய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு விடுறத அம்பு எய்தார்னு சொல்லணும். ஆடம் ஆடை வந்துட்டு தைக்கிறத வந்துட்டு நெய்தார், ஆடை நெய்தார், இதுதான் கரெக்டு. உமி கருக்கினாள், உமி கருக்கினாள் இப்படி தான் சொல்லணும். ஓவியம் வந்துட்டு வரைந்தார்னு சொல்லக்கூடாது, புனைந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேயா? கூடை வந்துட்டு முடை, கூடை முடைந்தான் வரும். சுவர் வந்துட்டு கட்டினான்னு சொல்லக்கூடாது, எழுப்பினான், சுவர் எழுப்பினான், அதான் கரெக்டு. செய்யுள் இயற்றினான், செய்யுளும் இயற்றினான். இதே கவிதை அப்படின்னு கேட்டாலும் அதுவும் வந்து இயற்றுன்னு தான் வரும். ஓகேயா? செய்யுள் இயற்றினான், கவிதை இயற்றினான். சோறு உண்டான் வரும், தண்ணீர் குடின்னு வரும், பால் பருகு வரும், பூ வந்துட்டு பறி. இந்த இந்த பூ பறி, பூ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புது புக்கில் வந்துட்டு கொயின்னு கொடுத்துருப்பாங்க, பழைய புக்கில் வந்துட்டு பறின்னு கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஆன்சர் கீ படி நியூ எடிஷன் தான் எடுப்பாங்க, அதனால புது புக்கே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? பூ கொயின்னு தான் வரும். மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெட்டினான் வரும். மாத்திரை வந்து விழுங்கினான், விழுங்கினான் தான் சொல்லணும். முறுக்கு வந்து தின்றான். ஓகேயா?
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே தான் மரபு சொற்களில் வந்துட்டு இளமை பெயர்கள் பார்க்க போகிறோம். பலாவோடது பலாவோடது பிஞ்சை, பலா பிஞ்சை என்னன்னு தான் சொல்கிறாங்கன்னா பலா மூசுன்னு சொல்கிறாங்க. பலா பிஞ்சை பலா மூசுன்னு தான் சொல்லணும். வாழையோட பிஞ்சை வந்து வாழை கச்சல். ஓகேயா? முருங்கை பிஞ்சை வந்துட்டு முருங்கை சரடு. நமக்கு பிஞ்சுன்னு நிறையா இடத்துல கொடுத்துருப்பாங்க. இது ஓல்டு புக்கு, லெவன்த்து டுவெல்த்தில் வந்து சரடுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேயா? முருங்கை பிஞ்சு முருங்கை சரடு அப்படின்னு. வாழை பிஞ்சு அப்படிங்கிற அவரை பிஞ்சை வந்துட்டு அவரை பொட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மா பிஞ்சு மாவடு. தேங்காயை இளந்தேங்காயை வழுக்கை அப்படின்னும் முற்றிய தேங்காயை நெற்று அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து இது நம்ம புது புக்கில் இருக்கிறதா. இது பார்த்தோம் அப்படின்னா பறவையோட ஒளிமரபு. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். ஆந்தை வந்துட்டு அலறும். காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். புறா என்ன பண்ணும்? குணுங்கும். மயில் வந்துட்டு அகவும். கிளி வந்துட்டு பேசும். கூகை என்ன பண்ணும்? குளறும். ஓகேயா? இதே தொகை மரபு. மொத்த மொத்தமாக இருந்தால் மக்கள் வந்துட்டு நிறைய பேர் இருந்தால் மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்துட்டு ஆணா என்னது? பசுவா? பசு. பசு மொத்தமாக இருந்தால் அதை வந்து நிறைன்னு சொல்லுவாங்க. பசு நிறை, அதான் ஆ நிறை. ஓகேயா? ஆடு மொத்தமாக இருந்தால் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் கரெக்டு தான். ஓகேயா? இது தவிர்த்து வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வாத்து, வாத்து இருக்குல்ல, வாத்து வந்து என்ன தான் செய்யும் அப்படின்னா கத்த தான் செய்யும். சரியா? வாத்து கத்தும். அதே மாதிரி தவளை இருக்குல்ல, தவளையும் என்ன தான் பண்ணும் அப்படின்னா கத்த தான் செய்யும். வாத்தும் கத்தும், தவளையும் கத்தும். ஓகேயா? அடுத்து வந்துட்டு பல்லி. பல்லி வந்துட்டு பல்லி பேசுகிறத பல்லி வந்துட்டு பேசுகிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பல்லி சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லி சவுண்டு விடுதில், பல்லி சவுண்டு என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தேனி. தேனி என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு ரீங்காரமிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேனியை வந்துட்டு ரீங்காரமிடும், ரீங் ரீங்காரமிடும்னு சொல்லுவாங்க. சரியா? தேனி ரீங்காரமிடும். இதுதான் வந்துட்டு மரபு சொற்கள். இது பார்த்துக்கிட்டாலே நமக்கு ஓகேயாக இருக்கும். ஓகேயா? சரி, thank you friends.